ஹலோ நண்பாஸ், நம்ம Motivational Hub Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சில சமயம் அமைதியா இருக்கிறதுலயும் கம்மியா பேசுறதுலயும் ஒரு பெரிய பவர் இருக்குன்னு நாம உணர்றதே இல்ல. வாய் சும்மா இருந்தா கோழைன்னு நினைப்பாங்கன்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா நீங்க கம்மியா பேசுறதுனால உங்களுக்கு கிடைக்க போற 7 சூப்பரான நன்மைகளை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது உங்க லைஃபையே பார்க்கற விதத்தை மாத்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1, நீங்க சீக்ரெட்ஸை வெளியே சொல்ல மாட்டீங்க. நிறைய பேசும்போது நமக்கே தெரியாம நம்மளோட பர்சனல் விஷயத்தையோ இல்ல மத்தவங்க நம்ம கிட்ட நம்பி சொன்ன ரகசியத்தையோ உளறிடுவோம். இது அப்புறம் பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். ஆனா கம்மியா பேசுறதுனால இந்த டேஞ்சரை நாம ஈஸியா தவிர்க்கலாம். உங்களை ஒரு நம்பிக்கையான ஆளா எல்லாரும் பாப்பாங்க. ரெண்டாவது, நீங்க தேவையில்லாத எதையும் பேச மாட்டீங்க. நாம எமோஷனல் ஆகி யோசிக்காம பேசும்போது அப்புறமா வருத்தப்படுற மாதிரி வார்த்தைகளை விட்டுடுவோம். ஆனா அமைதியா இருந்தா ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு சரியான வார்த்தைகளை யூஸ் பண்ண டைம் கிடைக்கும். இது உங்க மரியாதையை எப்பவும் காப்பாத்தும். மூணாவது, நீங்க பேசும்போது எல்லாரும் உன்னிப்பா கேட்பாங்க. எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்கிறவங்களோட வார்த்தைகளுக்கு பெரிய மதிப்பு இருக்காது. ஆனா கம்மியா பேசி கரெக்டான நேரத்துல முக்கியமான விஷயங்களை பேசுறவங்களோட வார்த்தைகளுக்கு ஒரு வெயிட் இருக்கும். உங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் மரியாதை தானா கிடைக்கும். நாலாவது, மத்தவங்க உங்களை ஜட்ஜ் பண்றது கஷ்டம். நீங்க கம்மியா பேசும்போது உங்க எண்ணங்கள், உங்க வீக்னஸ், உங்க பிளான்ஸ் பத்தி மத்தவங்களுக்கு பெருசா தெரியாது. இதுவே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி. இதனால அவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்றதோ உங்களுக்கு எதிரா செயல்படுறதோ ரொம்ப கஷ்டம். அஞ்சாவது, நீங்க ரொம்ப ப்ரொஃபஷனலா தெரிவீங்க. அமைதியா மத்தவங்க பேசுறத நல்லா கேக்குற ஒரு நபர் தன்னோட வேலையில ரொம்ப ஃபோக்கஸ்டா தெளிவான சிந்தனையோட இருக்காருன்னு நினைப்பாங்க. இது உங்க ஒர்க் பிளேஸ்ல உங்க மதிப்பை பல மடங்கு அதிகமாக்கும். ஆறாவது, மக்கள் உங்களை ஒரு மெச்சூர்டான புத்திசாலியான நபரா பாப்பாங்க. பெரிய ஞானிகள் எல்லாமே கம்மியா தான் பேசுவாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் யோசிச்சு நிதானமா பேசுறவங்கள ஆழமா சிந்திக்கிறவங்கன்னு இந்த சமூகம் பார்க்கும். இதுவே உங்களுக்கு ஒரு தனி மரியாதையை தேடித்தரும். ஏழாவது, ரொம்ப முக்கியமானது, மக்கள் உங்க பவுண்டரிஸ மதிக்க ஆரம்பிப்பாங்க. எப்பவும் பேசிட்டே எடுக்கிற ஒருத்தரை மக்கள் ரொம்ப ஈஸியா எடுத்துப்பாங்க. ஆனா தேவையில்லாம பேசாம இருக்கிறவங்கள மத்தவங்க ஒரு மரியாதையோட தான் அணுகுவாங்க. இது உங்க பர்சனல் ஸ்பேஸுக்கும் டைமுக்கும் கிடைக்கிற உண்மையான மரியாதை. சோ ஃப்ரெண்ட்ஸ், கம்மியா பேசுறது வீக்னஸ் இல்ல, அது ஒரு பெரிய பலம். சீக்ரெட்ஸை காப்பாத்துறது, தேவையில்லாம பேசாம இருக்கிறது, உங்க வார்த்தைக்கு வெயிட்ட கூட்டுறது, உங்களை ஜட்ஜ் பண்ண விடாம தடுக்கிறது, ப்ரொஃபஷனலா தெரியறது, மெச்சோர்டா காட்டுறது, உங்க பவுண்டரிஸை மதிக்க வைக்கிறதுன்னு இவ்வளவு நன்மைகள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது பார்வையை கொடுத்துருக்கோன்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம Motivational Hub Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். நன்றி.